Taste Daily. Taste the Daily.
ஓட்டு எண்ணும் போதே இவங்க 15+ இருப்பாங்க, 15- அதிமுக இருப்பாங்க. 15 ஈக்குவலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் போகணும். நார்மலாக சாத்தியம் இல்லை. நீங்கள் மைனாரிட்டிஸை நீங்கள் கவர்ந்தே ஆகணும். அதனால் என்ன வரும்னா நான் சொல்கிறேன், இஸ்லாமியர்கள் முகம் சுளிப்பாங்க. இப்போ பாஜகவுக்கு எதிரி திமுக இல்லை, அதிமுக தான். அவங்க எடப்பாடியை குறி வச்சு தாக்குறாங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அதிமுகவுக்கு திமுக எதிர்ப்பா பாஜக எதிர்ப்பா? ஏன் பொழுது போய் பொழுது வந்தா பாஜகவையே நீங்க வந்து கார்னர் பண்றீங்க?
திமுக தான் எதிர்ப்பு. பாஜக ஏன் பேச வேண்டிய அவசியம் ஏற்படுதுன்னா,
கவுண்டரை கவுண்டரை வச்சு அடிக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எப்படி பாக்குறீங்க? சாதிய ரீதியா இது போகுதா? மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா
ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு பாஜகவில் நியமிச்சிருக்கிறாங்க ஹெச் ராஜா அவர்களுடைய தலைமையில். அண்ணாமலை அவர்களுடைய லண்டன் பயணம், அதற்கு பிறகு இந்த இடைப்பட்ட காலத்திற்கு ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிறது வந்த உடனேயே அட்டாக் ஜாஸ்தியா இருக்குதா? ஹெச் ராஜா அவர்கள் அதிமுகவை தாக்குறது, அதிமுகவுடைய சேர்மன் EPS அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார்.
இல்லை, அது வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தகராறு என்பது அண்ணாமலையை வைத்து இல்லை. அசகோல் பாஜக தலைமை மீது அதிமுகவுக்கு இது இருக்குது, முரண்பாடு இருக்குது.
தேசிய தலைமை மீது.
ஆமாம், அதனால் வெளியே வர்றாங்க. ஏன்னா அவங்க அண்ணாமலையை வைத்து அதிமுக கூட்டணியில் இருக்கும்போதே ஏராளமாக தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. விமர்சனங்கள், கடுமையான விமர்சனங்கள் அண்ணாமலை வச்சுக்கிட்டே இருந்தார். இவங்க தேசிய தலைமையிட்ட புகார் கொடுத்தா தேசிய தலைமை கண்டுகொள்ளவே இல்லை. அப்போ தான் அதிமுகவுக்கு புரிஞ்சிச்சு. நான் அதை சொல்லிகிட்டே இருந்தேன், அதிமுக கூட்டணி வைத்து அதிமுக குழிபறிக்கும் வேலையை பாஜக செஞ்சிட்டு இருக்குது, அதுதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி. அதுக்கு அவங்க அண்ணாமலை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதை அதிமுக புரிந்து கொண்டது. அதனால தான் அவங்க கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்க. இன்னொன்று, பாஜகவோட போகும்போது சிறுபான்மை வாக்குகள் மொத்தமாக கிடைக்கிறவங்களை புறக்கணிக்கிறாங்க. எப்பயுமே சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையில பிரியும். இப்போ அப்படி இல்லை, 14%, 12% அடுத்த கடந்த 2011 தேர்தலில் சிறுபான்மை வாக்குகள் தமிழ்நாட்டில். அதுக்கு பின்னாடி இத்தனை வருஷம் ஆயிருக்குது, எப்படி ஒரு 14-15% இருக்கும். அந்த 14% அது எவ்வளவோ நிச்சயமாக அது 12க்கு மேலே ஒரு 15ன்னு ஆவரேஜாக வச்சுக்கிறோமே, அது வந்து அப்படியே திமுகவுக்கு போகுது.
18ங்கிறாங்க இப்போ.
ஸோ இப்போ பாருங்கள், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் 2021 தேர்தல் வித்தியாசம் 3.5% தான், 13 லட்சம் தான். இப்போ இந்த 15 லட்சம் அவங்ககிட்ட போகும்போது அப்படியே போயிடுது. பாஜகவோட இவங்க இருந்ததுனால அது மொத்தம் அப்படியே போயிடுது. அப்போ அது பெரிய இழப்பு இல்லையா?
அப்படி பார்த்தோம்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சிறுபான்மையினர் வாக்கு வந்திருக்கா அதிமுகவுக்கு? இப்ப பாஜக தான் கூட இல்லை இல்ல, அது நமக்கு வந்து துல்லியமா தெளிவா தெரியாதே சார்.
வந்திருக்கலாம். இல்லாட்டி அவங்க
இப்போ பாஜக இருந்ததுனால வரலங்கிறீங்க, அப்போ பாஜக போயிட்டாங்க, அப்போ மொத்தமா எப்படி வந்து உங்களுக்கு வரும்? அங்க இருக்க திமுக கூட்டணிக்கு தானே இன்னும் போயிருக்கு.
போயிருக்கலாம். 3 மாதத்துக்குள்ளே இவங்க பிரிந்து வந்த உடனேயே என்ன எதிர்கட்சிகள் திமுக உட்பட என்ன பேசிகிட்டு இருந்தாங்க, பாஜக ஒரு கள்ள உறவு இருக்குன்னு சொன்னாங்க. இவங்க முழுமையாக அதுலேருந்து வரலை, 2024 கூட்டணிக்கு போனாலும் போவாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் சிறுபான்மை மக்கள் முழுமையாக அதிமுகவை நம்புவதற்கு கொஞ்சம் சிறிது காலம் பிடிக்கும் கூட்டணியில் இருந்ததுனால. அதனால் இப்போ வெளியே வந்தால் கூட அவங்க நம்புறதுக்கு தயங்கலாம். அண்ணாமலை தான் எதிரிங்கிறது இல்லை, தலைமை அதிமுகவுக்கு பாஜக தலைமையே எதிரி தான். அது இல்லை அண்ணாமலை மட்டும்னா அவங்க அண்ணாமலை மேலே புகார் கொடுத்தப்ப அவங்க நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அவங்க நடவடிக்கை எடுக்காத போது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், உங்களை பின்னுக்கு தள்ளி அந்த 2000 உட்காருவது தான் பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி. அதை பல மாநிலங்கள் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ரெக்கார்டு இருக்குது, ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. நீங்கள் நம்பாதீங்க. அதை தவிர்த்து இன்னொரு முக்கியமான விஷயம், சிறுபான்மை வாக்குகள் மொத்தமாக திமுக போகிறது என்பது நிச்சயமாக அவங்களுக்கு தொடர்ச்சியாக அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஏடிஎம்கேக்கும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் டிஃப்ரென்ஸ் சில பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் தான். அதில் வந்து நீங்கள் 14, 15% இப்போ 18ன்னு சொல்கிறீங்க, அது திமுகவுக்கு போகுதுன்னா ஓட்டு எண்ணும் போதே இவங்க 18 ப்ளஸில் இருப்பாங்க, 15 ப்ளஸில் இருப்பாங்க, 15 மைனஸில் அதிமுக இருப்பாங்க. பிறகு அதை கேட்சப் பண்ணணும், அந்த 15 ஈக்குவலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் போகணும். It is an uphill task. நார்மலாக சாத்தியம் இல்லை. நீங்கள் மைனாரிட்டிஸை நீங்கள் கவர்ந்தே ஆகணும். அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தீவிரமாக எடுக்கணும். பாஜக விட்டு வெளியில் வாங்க. ஓபிஎஸ் அதுக்கு தடங்களாக இருந்தார் எனக்கு கேள்வி. ஓபிஎஸ் வந்து பாஜகவோட தான் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப முரண்டு பிடிச்சார். அவர் வெளியேறணும்னு அது ஈஸியாகி போச்சு செய்கிறது என்பது, பாஜக விட்டு வெளியேறு என்பது ஈஸியாக போச்சு. அது தலைமையை மோடியையும் அமித்ஷா விமர்சிக்கலைங்கிற அந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்படி தனிநபர் விமர்சனம் எதுக்கு தேவை? தேவையில்லை. அந்த கட்சியினுடைய கொள்கைகளை நம்ம எதிர்க்கிறோம், ஒவ்வொரு விஷயத்திலும் எதிர்க்கிறோம். தமிழகத்துக்கு நிதி ஒதுக்காத எதிர்த்திருக்கோம், மொத்த பட்ஜெட்டே எதிர்த்துருக்குறோம். நம்ம எல்லாம் செஞ்சுருக்கோம்ல, ஒவ்வொரு கட்டத்திலும் எதிர்க்கிறோம். தமிழகத்துக்கு இப்போ அந்த எஸ்எஸ்எஸ் ஃபண்ட்ஸை கொடுக்காம நிறுத்தி வைக்கிறது என்பதையும், பிரதமர் ஸ்கூல் அப்படிங்கிற அந்த புதிய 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 கல்விக் கொள்கையை அமுல்படுத்தணும், திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்லி கம்பல் பண்ணுறதையும் எதிர்த்து அதிமுக அறிக்கைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது.
ஆனா சார், இப்ப திமுக அதன் கூட்டணி கட்சிகள் பாஜகவுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்கும் அதிமுக பாஜகவுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா? அந்த வித்தியாசத்தை தான் மக்கள் வந்து எடை போடுறாங்களா?
வித்தியாசம் இல்லை, வித்தியாசம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ பாஜகவுக்கு எதிரி திமுக இல்லை, அதிமுக தான். அவங்க எடப்பாடியை குறி வச்சு தாக்குறாங்க. ஏன்னா இந்த பன்னீர் இருந்த வரைக்கும் கூட்டணி நீடிச்சிச்சு. ஸோ அவங்க இந்த அதிமுக முதுகுல சவாரி செஞ்சு தான் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே வரணும்னு திட்டமிட்டாங்க. அதிமுகவை பிளவுபட்டிருக்கு, 2 3 பேராக 3 பேராக 4 பேராக இருக்கிறாங்கன்னு அவங்க ஒரு கற்பிதத்தை, பொய்யான ஒரு கற்பிதம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதை மீறி எடப்பாடி அவர்கள் கட்சியை ஒருங்கிணைச்சிட்டார், சின்னத்தை கூட வாங்கிட்டார், அங்கீகாரத்தை வாங்கிட்டார். மற்றவங்களாம் செல்லா காசு ஆகிட்டாங்க. ஆனால் இன்னும் அவங்களுக்கு பின்னாடி கேடஸ் இருக்கிற மாதிரி ஒரு பாவனையை பாஜக கட்டமைக்க முயற்சி செய்யுது. அதன் மூலமாக இந்த பலவீனமான கட்சி அதிமுகன்னு அது ஒரு பிரச்சாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க. திமுகவோட காம்ப்ரமைஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ பாஜக கடந்த தேர்தலில் ஒரு மைனாரிட்டி ஆட்சியை தான் அமைக்க முடியுங்கிற நிலைமையில், கூட்டணி ஆட்சியை தான் அமைக்க முடியும், தனித்த ஆட்சி இல்லைங்கிற நிலைமையில் அவங்க இப்போ திமுக அணுக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இவங்க 2 பேரையும் நம்பி நம்ம காலம் கடத்த முடியாத 5 ஆண்டுகள்ங்கிறத சிக்கலானதுன்னு சொல்லி அதை எதிர்கொள்வதற்காக திமுகவோட ஒரு அனுசரணையான போக்கை அவங்க கடைப்பிடிக்கிறாங்க. திமுகவும் அதில் இணக்கம் காட்டுகிறது சொல்லுவாங்க, வெளியில் சொல்கிறது தான்.
இல்லைன்னு தானே சார் சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள். அது சொல்றது என்னைக்கும் நான் இப்ப இன்னைக்கு ஒரு கலைஞர் நூற்றாண்டு விழால ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒன்றிய அமைச்சர் கலந்துக்கிறாரு அப்படின்னா மறுநாளே நான் ஸ்டேட்மெண்ட் விடுறேன் ஒன்றிய அரசுடைய திட்டங்களையும் செயல்களையும் எதிர்த்து. அப்ப நாங்க வந்து கொள்கை கூட்டணி, அதுலேருந்து நான் கொஞ்சமும் பின்வாங்க மாட்டேங்கிறாரு. இன்னும் சொல்ல போனா 2026 சட்டப்பேரவை தேர்தல் வருது, அதுக்கு இடையில இந்த இணக்கம் அப்படிங்கிறது வந்தா கூட, அந்த பேச்சுக்கு வந்தா கூட வெற்றிங்கிறது கேள்விக்குறியாயிடும் திமுகவுக்கு. அதை யோசனை பண்ணுவாங்கல்ல. அப்ப 2026 வரைக்கும் பாஜக எதிர்ப்பும் கை கொடுக்கும் திமுகவுக்கு. அந்த இடத்துல இனிமே அந்த இணக்கத்துக்கு போவாங்களா?
அந்த இடத்துல தான் நீங்கள் you are கரெக்ட். அந்த இடத்துல தான் அவங்க பொது வழியில் பாஜக கடுமையாக எதிர்க்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனால் அண்டர் கிரவுண்ட் டீலிங் அவங்களுக்குள்ளே இருக்குது, அது தெரியுது.
எதை வச்சு சொல்றீங்க?
இவங்க ஏன் வந்து முருகனுக்கு வந்து விழா எடுக்கிறாங்க? அது கூட்டணி கட்சிகளை முகம் சுளிக்க வைக்குது. திராவிட கழகமே அதனுடைய பொதுச் செயலாளர் வீரமணி அவர்களே அது எதிராக பேசியிருக்கிறார். இன்னும் பலரும் பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த செயலை ஏன் செய்கிறாங்க? இது கூட்டணி கட்சிக்குள்ளே கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தும், முரண்பாடை உண்டாக்கும் சொல்லி தெரிஞ்சே செய்கிறாங்க அவங்க. அப்போ அவங்க பாஜகவோட இந்த இந்து மதத்தை சார்ந்த விஷயங்களில் இந்துத்துவ கோட்பாடுகளை அமுல்படுத்துவதில் பாஜகவோட இணைந்து போகிறாங்க.
இல்ல, பாஜகவை இல்லையே சார், பாஜகவை குளிர்விக்கணும்னு இந்த செயல் தேவை கிடையாது.
பேரலாக போகிறாங்க. இணைந்து நான் சொல்லலை.
ஆனா அதே சமயம் தமிழ்நாட்டுல தமிழர் பண்பாடு, தமிழருடைய வாழ்வியல், தமிழ் கடவுள்ங்கிற ரீதியில அடுத்த கட்டத்துக்கு ஒரு வாக்கு அரசியலுக்காக பண்ணலாம் இல்ல?
திராவிட இயக்கம் வந்து பெரியார்லேருந்து அண்ணா, கலைஞர் கூட அவர் வந்து தமிழ் கடவுள்னு சொல்லி முருகனை ஏற்றுக்கிட்டதா இல்லை, எந்த வரலாறும் இல்லை, எந்த ரெக்கார்டும் இல்லை. திடீர்னு இப்போ இவங்க தமிழ் கடவுள், அவருக்கு நாங்கள் சர்வதேச விழா எடுக்க போகிறோம்னு சொல்கிறது என்பது இந்துக்களை ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நான் என்ன நினைக்கிறேன், பாஜக இந்துக்களை திமுகவுக்கு எதிராக திருப்புவதற்கு முயற்சி செய்யுது இல்லையா, அதற்கு எதிர்வினையாகவும் இது இருக்கலாம். அதே சமயத்தில் இவங்க 90% இந்து கட்சி நாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்துக்களை அணுகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. பாஜகவுடைய அதே கோட்பாடை இவங்களும் கடைப்பிடிக்கிறாங்க. மத ரீதியாக இந்துக்களை திரட்டுவது என்ற ரீதியில் அவங்க இப்போ இறங்கியிருக்கிறாங்க. இந்து மதத்தை சார்ந்து நாங்கள் செய்யலை, முருகன் என்ற தமிழ் கடவுளை சார்ந்து தான் நாங்கள் செய்கிறோம்னு சொல்கிறதுன்றலாம் 10ஆம் செலுத்தணும். இன்றைக்கி முருகன் வந்து என்ன கம்ப்ளீட்டாக வந்து அவர் incorporated to the Hindu religion. அவரை வந்து அது பண்ணிட்டாங்க, ஏற்கனவே பண்ணியாச்சு. அவருடைய கோவில்கள் வட இந்தியாவிலும் வந்தாச்சு. நீங்கள் தமிழ் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிற அர்த்தமே இல்லை. நீங்கள் உங்களுடைய பேசிக்கான பகுத்தறிவுவாதத்தை கைவிட்டுட்டு நீங்கள் நகர்றீங்க வாக்கு வங்கி அரசியலுக்காக. இது என்ன ஆகும்னா நான் நினைக்கிறேன், ஏற்கனவே பாஜக சில இணக்கத்தை நீங்கள் காட்டியிருக்கிறீங்க. இந்து கூட்டணியை விலக்கிட்டு பாஜகவோட நீங்கள் இணக்கத்தை காட்டியிருக்கிறீங்க. அப்போ அது என்ன ஆகும்?
இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணியை விலக்கிட்டு நீங்கள் பாஜகவோட இணக்கத்தை காட்டியிருக்கிறீங்க. ஏற்கனவே கவர்னர் டீ பார்ட்டியில் கலந்துக்கிட்டது, ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து நாணயத்தை வெளியிட்டது, அது மட்டும் இல்லாமல் அது அரசு விழான்னு அதனால் ராகுல் காந்தி கூட முடியலன்னு சொன்னது. அரசு விழான்னா அவர் எதிர்கட்சி தலைவர் கூப்பிட்றதுல பிரச்சனை இல்லைன்னு சொன்ன உடனே அது மத்திய அரசு விழான்னு சொன்னது, மத்திய அரசு தான் தீர்மானிச்சிச்சுன்னு சொல்கிறது. பிறகு அடுத்து அது எப்படி இருக்கும், நீங்கள் தானே அழைப்புதல் அனுப்பிச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க, மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் மாநில அரசால் நடத்தக்கூடிய விழான்னு சொல்லி புது வியாக்கியானத்தை கொடுக்குறாரு முதல்வர். இவ்வளவு மாறி மாறி முரண்பட்ட பேச்சுக்கள், ஒரு பையை மறைக்கிறதுக்கு அடுத்த பை அடுத்த பை அடுத்த பைன்னு சொல்லி நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் எதனால் ஏற்பட்டது? அப்போ நீங்கள் மறைமுகமாக ஏதோ இருக்கு இல்லையா, அதில் மக்களுக்கு சந்தேகம் வருது. நீங்கள் முருகனுக்கு விழா எடுத்தால் இந்த அளவுக்கு எப்பயுமே திமுக செஞ்சதில்லை. இவங்க இந்த அளவுக்கு ஓப்பனாக போய் இந்து கடவுளுக்கு வந்து விழா எடுத்ததில்லை. அதனால் என்ன வரும்னா நான் சொல்கிறேன், இஸ்லாமியர்கள் முகம் சுளிப்பாங்க. அது அவருக்கு தெரியாதா? அவங்க அதை துணிஞ்சு செய்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்களே வாக்கு இழப்பு ஏற்படும்னா செய்ய மாட்டாங்கன்னு, செய்வாங்க, செய்கிறாங்க.
இங்கே அதை ஈடுகட்டுற அளவுக்கு இந்துக்களை நம்ம திரட்ட முடியும், பாஜக நம்மளை விட்டு இந்துக்களை பிரிக்க முயற்சி செய்து அதை நம்மளால் தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு நினைக்கும்போது இந்த பக்கம் கெயின் கிடைச்சா இந்து மைனாரிட்டி பக்கம் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க.
இல்ல, அதுக்கும் இருக்கு சார். இஸ்லாமியர்கள் முகம் சுழிப்பாங்க, லூஸ் பண்றீங்க மைனாரிட்டி ஓட்டுன்னா அங்க பாஜக எதிர்ப்பு, ஒன்றிய எதிர்ப்பு அப்படிங்கிறதுல இவங்க கெயின் பண்றாங்க. இப்ப இந்த நீங்க லூஸ் பண்ற அந்த மைனாரிட்டி ஓட்டு வேற எதுக்கு அதிமுகவுக்கு வரணும் அப்படின்னா எதை நம்பி அவங்க அதிமுகவுக்கு வருவாங்க?
எதை நம்பி வருவாங்கன்னா, அவங்க நீங்கள் அரசியல் சித்தாந்த ரீதியாக பாஜக இப்போ நீங்கள் எதிர்க்கலை, அரசியல் ரீதியாக எதிர்க்கிறீங்க, சித்தாந்த ரீதியாக அவங்களோட கை குலுக்கிட்டீங்க, எதிர்ப்பு இல்லை. நீங்கள் செக்குலரிசம்னா என்ன? மதத்திலிருந்து அரசை பிரித்து வைப்பது. நீங்கள் அரசை விழா எடுப்பதே கூட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தவறாக சொல்லியிருக்கிறாங்க, தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் கூட்டணி கட்சிகளுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கிறீங்க, இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, கிறிஸ்தவருடைய எதிர்ப்பை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. அதே சமயத்தில் பாஜகவுக்கு எதிரான உறுதியான நிலைப்பாட்டை அதிமுக எடுத்துகிட்டே இருக்குது. அவங்க கள்ள உறவு வச்சுருக்காங்கன்னு நீங்கள் சொல்லும்போது அதிமுகவும் கோவப்படலை, பாஜகவும் கோவப்படலை. இப்போ நீங்கள் பாஜகவுக்கும் திமுகவும் கள்ள உறவுன்னு சொன்னால் திமுகவும் கோவப்படுது, பாஜகவும் கோவப்படுது. ஏன் ரெண்டு பேரும் கோவப்படுறாங்க? உண்மை இருக்குது. அன்று அந்த குற்றச்சாட்டில் உண்மை இல்லை, அதனால் ரெண்டு பேரும் இருதரப்புலையும் கோவம் இல்லை. இப்போ உண்மை இருப்பா இருதரப்பும் பதறி போய் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இதுக்குள்ளே இருக்குது.
ஆனா சார், இப்போ நீங்க சொல்றீங்க பாஜகவுக்கு எதிர் வந்து அதிமுகவை தான், திமுக கிடையாது, அதிமுக தான் அவங்க எதிர்ப்பா நினைக்கிறாங்கன்னு. அதிமுகவுக்கு திமுக எதிர்ப்பா பாஜக எதிர்ப்பா? ஏன் பொழுது போய் பொழுது வந்தா பாஜகவையே நீங்க வந்து கார்னர் பண்றீங்க?
திமுக தான் எதிர்ப்பு. பாஜக ஏன் பேச வேண்டிய அவசியம் ஏற்படுதுன்னா, பாஜக திமுக எதிரியா நினைக்கல, அதிமுகவை தான் எதிரியா நினைச்சு தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்ல, அதிமுக அதை கடந்து போலாமே. பாஜக நீங்க சொல்றீங்க நோட்டாவுக்கும் கீழே போயிடுவாங்கங்கிறீங்க, அந்த அளவுக்கு அதோடைய வீழ்ச்சி இருக்கு. நீங்க ஏன் பாஜகவுக்கு பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நோட்டாவுக்கு கீழே போக வைக்கணும், அவங்களா போயிட மாட்டாங்க. அதுக்கு தன்னுடைய கடமையை சிறப்பாக அதிமுக ஆற்ற வேண்டும். இப்போ அதிமுக பாஜக விமர்சனங்களுக்கு பதில் சொல்லலைன்னு என்ன சொல்லுவாங்க? உறவு தொடருதுமாங்க சொல்லுவாங்களா இல்லையா? பாஜகவுக்கு அடிமை அதிமுக, அவ்வளவு கேவலமாக பேசினாலும் இவங்க வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கு அதிமுக பொதுச் செயலாளரே பதில் சொல்லணுமா?
பொதுச் செயலாளர் ஒரு கட்டத்தில் மைனாரிட்டிஸ் நம்பணும்னா பொதுச் செயலாளரை ஸ்டேட்மெண்ட் வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இபிஎஸ் அவர்களே பதில் சொல்லணுமா?
அப்போ தான் மைனாரிட்டிஸ் நம்புவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க? மற்றவங்களாம் பேசுகிறாங்க, பொதுச் செயலாளர் பேசலையே, எடப்பாடி வாயை திறக்க மாட்டேன் சொல்லிகிட்டே இருந்தாங்கல்ல, எடப்பாடி வாயை திறந்தார். அவர் என்ன தவறாக ஒன்றும் சொல்லலை. இப்படி மோசமான விமர்சனங்களை தொடர்ந்து அண்ணாமலை வச்சுக்கிட்டே இருக்கிறார். அப்போ எடப்பாடியை டார்கெட் பண்ணுறாங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அவங்க ஹோல் அச ஹோல் அதிமுக டார்கெட் பண்ணலை.
எடப்பாடி தான் எதிரிங்கிறாங்க. இந்த கூட்டணியை உடைத்தது, வெளியே வந்தது எடப்பாடி. அதனால் அவங்க கோபம் முழுக்க எடப்பாடி மேலே இருக்குது. எடப்பாடி தனித்து அட்டாக் பண்ணும்போது எடப்பாடி தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு பதில் எதிர்வினை ஆற்ற வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்குது. அதான் அவர் செஞ்சிருக்கார். அதை ரொம்ப மைல்டாக செஞ்சார். என்ன சொன்னார்? தகாத வார்த்தை எதையும் சொல்லலை, தரக்குறைவாக ஒரு வார்த்தையோட பேசலை, பொய்யும் மைக்கும் உங்களுக்கு மூலதனம்னு சொன்னார், அவ்வளோதான் சொன்னார் இல்லையா? ஏற்கனவே என்ன பதிவு செஞ்சிருக்க அண்ணாமலைக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்னு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே பதிவு செஞ்சிட்டார். ஆனால் திரும்ப திரும்ப அண்ணாமலை எடப்பாடியை குறி வச்சு தாக்கும்போது, பாஜகவினர் அத்தனை பேரும் எடப்பாடியை தனித்து நிறுத்தி தாக்கும்போது எடப்பாடி அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. சொன்னார், அது கரெக்டு. அப்படி சொன்னாதான் மைனாரிட்டிஸ்க்கு நம்பிக்கை வரும். அதானே? நீங்கள் எடப்பாடி பேசாமல் இருந்தப்போ அவங்க கீழ் அணிகள் பேசிட்டு இருந்தப்போ என்ன சொன்னீங்க? என்ன சொன்னாங்க பொதுவாக எல்லாரும்? நீங்கள் இல்லை, எல்லாரும் என்ன சொன்னாங்க? எடப்பாடி பேச மாட்டேங்கிறாரு, இவங்க தான் பேச விடுறாரு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அவர் பேசினா அவர் ஏன் பேசணுங்கிறீங்க? இப்போ என்ன தான் செய்ய முடியும்? அவர் கரெக்டாக தான் செஞ்சுருக்கிறாரு. பாஜகவுக்கு எதிராக அவங்க இல்லை. ஆனால் பாஜக அதிமுகவை தான் எதிரியாக நினைக்குது, திமுக எதிரியாக நினைக்கலை. அவங்க வெளியே அவங்க கடந்த செயற்குழு கூட்டத்தில் வச்ச அந்த விஷயத்திலேயே பட்டியல்லையே அவங்க அமித்ஷாவினுடைய பிளானை வச்சுருக்கிறாங்க. அமித்ஷாவுடைய பிளான் வந்து அதிமுக பின்னுக்கு தள்ளணும். அதான் சொல்கிறாரு, அதிமுக சட்டமன்ற தேர்தலில் 4வது இடத்துக்கு போகும், அதுக்கு கீழேயும் போகும்னு யார் சொல்கிறாரு? அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்கு எதிர்வினையாற்றாமல் எப்படி இருக்க முடியும்?
சார், இங்கேயும் கவுண்டரை கவுண்டரை வச்சு அடிக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எப்படி பாக்குறீங்க? சாதிய ரீதியா இது போகுதா?
ஏங்க, அதிமுக சட்டமன்ற தேர்தலில் அங்கே அந்த அந்த பெல்ட்டில் அதிகமான இடங்களில் ஜெயிச்சப்ப அது கவுண்டர் கட்சின்னாங்க, அது ஜாதியத்தை கொண்டு வந்தாங்க. முன்ன கூட அப்படி தான் ஜெயிச்சிருக்குது அதிமுக இப்போவுமே.
ஆனா இப்ப கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வந்திருக்கிறாரே ரெண்டாவது இடத்துல.
அதான் இப்போ கவுண்டர்கள் வந்து அந்த பகுதியில் எம்பி தேர்தலில் 2019 அதிமுக தோல்வி தான் சந்திச்சு. அப்போ ஏன் அது கவுண்டர் கட்சின்னு இல்லைன்னு சொல்லலை? 2021 அவங்க எல்லா ஒரு 3-4 மாவட்டங்களில்
இல்ல சார், 19ல கூட்டணியில இருந்தது, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருந்தது. இப்போ பிரிஞ்சிருக்கிறாங்க. 2024 தேர்தலில் பிரிஞ்சு போட்டியிட்டாங்க. அப்ப கவுண்டரா இருக்கக்கூடிய அண்ணாமலை இரண்டாவது இடத்துல வந்திருக்கிறாரு. அப்பதான் இபிஎஸ்க்கு எதிராக காய் நகர்த்தப்படுதா?
அப்படி அவங்க சொல்லலை. அவங்க என்ன சொன்னால், கவுண்டர் வாக்குகள் எங்களுக்கு வராமல் போகலை, எங்கே போகலைன்னு அவங்க சொல்லலை. அப்படின்னா அவங்க கவுண்டர் ஏரியாவில் அந்த பெல்ட்டில் தோத்துட்டா அப்போ கவுண்டர் கட்சின்னு சொன்னீங்கல்ல ஜெயிச்சப்ப, இப்போ இல்லைன்னு சொல்லணும்ல, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஆனா இப்ப சார், இந்த ஒருங்கிணைப்பு குழு போட்டிருக்கிறாங்கல்ல, இந்த 3 மாசமும் மறுபடியும் அதிமுகவை அட்டாக் பண்ற வேலையை தான் பாஜகவுடைய ஒருங்கிணைப்பு குழுவும் எடுத்து செல்லுமா?
கண்டிப்பாக செய்வாங்க. அது அந்த அதான் சொன்னேன், அண்ணாமலை குறி அல்ல, பாஜக குறி. அவங்க பாஜக என்ன சொல்கிறாங்க, இந்த ஒருங்கிணைப்பு குழு அமைக்கிறாங்கங்க. என்ன மாநில தலைவரை எப்படி அமைக்க உருவாக்குறாங்க? கட்சியிலே இல்லாத ஒருத்தரை, எங்கோ திரிஞ்சிட்டு இருந்தவர் கர்நாடகாவில், அவர் சொல்கிறார் மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன்னு, அவரை கூட்டிகிட்டு வந்து தலைவராக இந்த இவர் தான் தலைவருங்கிறாங்க. மத்திய தலைமை சொல்லுது. அந்த கட்சியில் என்ன ஜனநாயகம் இருக்குங்க? மாநில கட்சிக்கு எந்த முடிவு, மாநில உறுப்பு நிர்வாகிகளுக்கு தங்கள் தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரமே இல்லையா?
இல்லை, அது தேசிய கட்சிகளுக்கு அப்படித்தானே சார், காங்கிரஸும் அப்படித்தானே பண்றாங்க.
கம்யூனிஸ்டில் அப்படி பண்ணுறதில்ல, காங்கிரஸும் அப்படி தான் பண்ணுது, இவங்களும் அப்படி தான் பண்ணுறாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்றுங்கிறேன் நான்.
நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு. இதுவரை அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.